தீமையை நன்மையால் வென்ற எங்கள் ஆண்டவரே, திருவருகை காலத்தின் ஆறாம் நாளில் உமது தெய்வீக பண்பான நன்னயத்தை எங்களுள் உருவாக்க உம்மிடம் வருகின்றோம். எங்களுக்கு தீமை இழைத்தவர்கள், எங்களை காயப்படுத்தியவர்கள் ஆகியோரின் நினைவுகள் எங்கள் உள்ளத்தில் உள்ள பழிவாங்கும் உணர்ச்சியை தூண்டி எங்கள் சமாதானத்தை குலைக்கின்றன. இந்த மனித பலவீனத்தின் முன் நாங்கள் உமது வல்லமையை தேடுகிறோம். தந்தையே, எங்களுடைய எதிரிகளை நேசிக்கும்படி நீர் தந்த உன்னதமான கட்டளையை நிறைவேற்ற எங்களுக்கு இன்று பலம் தாரும். எங்களுக்கு தீமை செய்தவர்களின் மனம் திருந்துவதற்காக நாங்கள் அவர்கள் வெட்கப்படும்படியாக நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டுமென்று விரும்புகின்றோம். இந்த நன்னயம் உமது தூய ஆவியின் ஏவுதலால் நிஜமான ஆழமான அன்புடன் கூடிய செயலாக இருக்கட்டும். எங்களுக்கு தீங்கு செய்தவருக்கு ஆதரவாக பேசவும் உதவி செய்யவும் அவர்களுக்காக மௌனமாக ஜெபிக்கவும் எங்களுக்கு உமது வரத்தை அருளும். எங்கள் உள்ளம் கடினப்படாமல் மென்மையாகவும் அன்பின் ஊற்றாகவும் இருக்க வேண்டும். நாங்கள் அதற்கு திரும்ப தீமை செய்யாமல் உமது நன்னயத்தின் கலங்கரை விளக்கமாக ஒளிரவும் உமது பிறப்புக்கு தகுந்த பரிசுத்தமான உள்ளத்தை ஆயத்தம் செய்யவும் அருள் புரியும். ஆமேன்.